நடுக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இலக்கிய மன்றம் தொடக்க விழா. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த நடுக்குப்பம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் நேற்று மாலை தமிழ் மன்றம் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு பள்ளி தலைமையாசிரியர் ஜெய்சங்கர் தலைமை தாங்கினார். வந்தை வட்ட கோட்டை தமிழ்ச் சங்க தலைவர் பி. ரகமத்துல்லா, ரெட் கிராஸ் சங்க செயலாளர் பா. சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ரங்கநாதன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை மாவட்ட தமிழ்ச் சங்க தலைவர் பா. இந்திரராஜன் பங்கேற்று தாய் மொழியாம் தமிழ் மொழி குறித்தும் குழந்தைகளுக்கு தமிழ் மொழியில் தான் பெயர் சூட்டப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் பல்திறன் போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அறிவியல் வினாடி வினா, எளிய அறிவியல் சோதனைகளை மாணவர்கள் நிகழ்த்தினர். பள்ளி ஆசிரியர்கள் வெற்றிவேல், சிவராமன், அண்ணாமலை, மாலதி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். இறுதியில் பட்டதாரி ஆசிரியர் கண்ணன் நன்றி கூறினார்.